இது லங்கா பையரின் செய்திகள். வாசிப்பவர் கணேஷ ராஜமயூரன். செய்தி ஆசிரியர் சதாசிவம். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி புதைக்குழியில் தேங்கியுள்ள நீரை அகற்ற நீதிமன்றம் உத்தரவு. நிலத்தை மாற்றியமைக்க தடை. 28 கோடி ரூபாய் பணம் மற்றும் 2 வாகனங்களுடன் ஒருவர் கைது. குருநாகலில் பரபரப்பு சம்பவம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1750 ரூபாய் வரையில் நாளாந்த வருமானம் அமைச்சரவை அங்கீகாரம். சிறுவர்கள் குறித்து அதிக அவதானம் தேவை, சுகாதாரத்துறையினர் விடுத்துள்ள முக்கிய அறிவுறுத்தல். பாடசாலை மாணவியை நண்பர்களுடன் சேர்ந்து வன்புணர்வுக்குட்படுத்திய இளைஞர், 3 சந்தேக நபர்கள் கைது. தமிழர் பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்திய யுவதியின் மரணம். கனடாவில் இலங்கை குடும்பத்தினர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் வெளியாகியுள்ள புதிய தகவல். யாழ் மருத்துவ பீடத்தில் மாணவி போன்று வேடமிட்ட மொனராகலை யுவதி, நடந்தது என்ன? போதைப்பொருள் ஒழிப்பில் அதிரடி மாற்றம், காவல்துறை வெளியிட்ட விசேட தொலைபேசி இலக்கங்கள். இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மயான பகுதியில் அமைந்துள்ள மனித புதைகுழி அகழ்வு தளத்தில் தேங்கியுள்ள வெள்ள நீரை உடனடியாக அகற்றி அகழ்வு பணிகளை தொடர யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ். லெனின்குமார் முன்னிலையில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது பாதிக்கப்பட்ட தரப்பு சட்டத்தரணிகளான ரணிதா ஞானராஜா மற்றும் நிரஞ்ச நாயக்கர் முன்வைத்த கோரிக்கைகளை ஆராய்ந்த நீதவான் பிற்பகல் 3 மணி அளவில் அகழ்வு பிரதேசத்தில் நேரில் சென்று ஆய்வு செய்திருந்தார். இந்த ஆய்வின் பொழுது ஏற்கனவே அகழ்வு செய்யப்பட்ட பகுதிகளில் மழைநீர் புகுந்து குளம் போல காட்சியளிப்பதை காண முடிந்தது. இதனால் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதை அவதானித்த நீதவான் தேங்கியுள்ள நீரை அகற்றாமல் அடுத்த கட்ட ஆய்வுகளை செய்ய முடியாது என்பதை உறுதிப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து தேங்கியுள்ள வெள்ள நீரை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் வெளியேற்ற தீர்மானிக்கப்பட்டது. இதற்காக நல்லூர் பிரதேச சபையின் ஒத்துழைப்போடு சட்ட வைத்திய அதிகாரியின் வழிகாட்டுதலின் பேரில் விசேட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. நீர் வெளியேற்றப்பட்ட பின்னரே அகழ்வு பணிகளுக்கான அடுத்த கட்ட தேதி அறிவிக்கப்பட உள்ளது. இதனிடையே புதைக்குழி அமைந்துள்ள மயான பகுதியில் நல்லூர் பிரதேச சபையால் உட்புற பாதை செப்பனிடப்பட்டுள்ளமை குறித்து பாதிக்கப்பட்ட தரப்பு சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இந்த நிலையில் அகழ்வு பணிகள் முழுமையாக நிறைவடையும் வரையில் குறித்த நிலத்தின் தோற்றத்திலோ அல்லது நிலப்பாங்கிலோ எந்தவித மாற்றங்களையும் செய்யக்கூடாது என்று நீதவான் இதன் பொழுது கடுமையான உத்தரவை பிறப்பித்திருந்தார். நீதிமன்ற அனுமதியின்றி எந்த ஒரு கட்டுமான பணிகளையும் அல்லது அபிவிருத்திகளையும் அந்த பகுதியில் முன்னெடுக்கக்கூடாது என்றும் தெளிவுபடுத்தப்பட்டது. இந்த வழக்கு மீண்டும் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
28 கோடி ரூபாய்க்கும் அதிக பணம் மற்றும் 2 வாகனங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைதாகியுள்ளார். சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவால் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் பொழுது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குருநாகல் இப்பாகமுவ பகுதியைச் சேர்ந்த 40 வயதான ஒருவரை இந்த சம்பவம் தொடர்பில் கைதாகியுள்ளார். வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரருடன் குறித்த சந்தேக நபர் தொலைபேசியினூடாக தொடர்புகளை பேணியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனூடாக சந்தேக நபர் நாட்டுக்குள் போதைப்பொருளை விற்பனை செய்து பணம் திரட்டியுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். இதன்படி சந்தேக நபரிடமிருந்து 28 கோடியே 33 லட்சம் ரூபாய் பணமும் 2 வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சந்தேக நபரை குருநாகல் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக 2026ஆம் ஆண்டு பாதட்டில் முன்மொழியப்பட்ட நிவாரணங்களை வழங்குவதற்கான புதிய நடைமுறைக்கு அமைச்சரவை தனது அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களின் தொழிலுக்கேற்ற நியாயமான வருமானத்தை உறுதிப்படுத்தும் நோக்கில் இந்த திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இதன்படி தற்பொழுது 1350 ரூபாவாக உள்ள அவர்களது நாளாந்த ஆக குறைந்த வேதனத்தை 1550 ரூபாய் வரையில் அதிகரிக்க வேண்டும் என்றும், தொழிலாளர்களின் நாளாந்த வருகையினை ஊக்குவிப்பதற்காக மேலதிகமாக 200 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்குவதற்குமான யோசனை முன்மொழியப்பட்டது. இதன் மூலம் தொழிலாளர் ஒருவருக்கு நாளொன்றுக்கு மொத்தமாக 1750 ரூபாய் வரையில் வருமானத்தை பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி முன்வைத்த இந்த யோசனையினை நடைமுறைப்படுத்துவதற்காக 2026ஆம் ஆண்டுக்கான திட்டத்தின் மூலம் 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசாங்கம் வழங்க உத்தேசித்துள்ள ஊக்குவிப்பு கொடுப்பனவுகள் 2 கட்டங்களாக வழங்கப்பட உள்ளன. முதலில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் முதல் 6 மாத காலத்துக்கு அந்தந்த பெருந்தோட்ட நிறுவனங்களின் ஊடாக இந்த கொடுப்பனவு செலுத்தப்படும். அதன் பின்னர் தொடர்புடைய அனைத்து தரப்பினரோடும் ஆலோசனைகளை நடத்தி குறித்த ஊக்குவிப்பு கொடுப்பனவை நேரடியாக தொழிலாளர்களின் தனிப்பட்ட வங்கி கணக்குகளில் வரவு வைப்பதற்கு பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு திட்டமிட்டுள்ளது. தொழில் அமைச்சர், பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் ஆகியோர் இணைந்து சமர்ப்பித்த இந்த கூட்டு யோசனைக்கு அமைச்சரவை முழுமையான அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. நாட்டில் பல பகுதிகளில் வழித்தரைச்சூட்டன் ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தினால் இன்று காலை வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் எதிர்வரும் 2 நாட்களில் இந்த நிலைமை மாறிவிடும் என்று மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் குணவர்தன தெரிவித்துள்ளார். இதனிடையே நாட்டில் நிலவும் குளிர் மற்றும் வறண்ட வானிலை காரணமாக வைரஸ் தொற்று பரவல் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. காய்ச்சல், இருமல், தடிமன், தொண்டைவலி, கடும் தலைவலி, தசைவலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் போன்ற நோய் அறிகுறிகள் 3 நாட்களுக்கு மேல் காணப்படுமாயின் மருத்துவ ஆலோசனையை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கம்பகா மருத்துவமனையின் சிரேஷ்ட மருத்துவ அதிகாரி மருத்துவர் ரவீந்திர உடகமகி இதனை தெரிவித்துள்ளார். இந்த காலப்பகுதியில் சிறுவர்கள் மத்தியில் வைரஸ் தொற்றுகள் அதிகரிப்பதாகவும் மருத்துவ அதிகாரி மருத்துவர் ரவீந்திர உடகமகி தெரிவித்துள்ளார்.
கிரிகத்தன பகுதியில் அமைந்துள்ள பிரதான பாடசாலை ஒன்றில் 11ஆம் தரத்தில் கல்வி பயிலும் பாடசாலை மாணவி ஒருவரை பல தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவி கிரிகத்தன கோணவல பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருடன் காதல் தொடர்பில் இருந்து வந்துள்ளார். காதலனை சந்திக்க சென்ற சந்தர்ப்பங்களில் அவர் தனது நண்பரின் வீட்டுக்கு அழைத்துச் சென்றதாகவும் அங்கு காதலனும் அவரது நண்பனும் இணைந்து தன்னை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாகவும் போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலத்தை வழங்கியுள்ளார். குறித்த மாணவி தனது பாட்டியின் பாதுகாப்பில் வசித்து வருவதாகவும் கடந்த 17ஆம் தேதி காலை வீட்டை விட்டு வெளியேறி இரவு தாமதமாக வீடு திரும்பியதை அடுத்து சந்தேகமடைந்த பாட்டி கிரிகத்தன போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மாணவி பல தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். தொடர்ந்து மேலதிக வைத்திய பரிசோதனைக்காக மாணவி நாவலப்பிட்டிய மாவட்ட பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்கள் 16 தொடக்கம் 17 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என்றும் இவர்கள் நேற்று ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மாவட்ட நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். முல்லைத்தீவு விஸ்வமடு புன்னை நீராவி பகுதியில் இளம் யுவதி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த யுவதி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் 23 வயதான இளம் குடும்ப பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளார். மேலும் பெண்ணின் மரணத்துக்கான காரணம் வெளியாகாத நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்த யுவதி கல்வியில் சிறந்து விளங்கியவர் என்று கூறப்படுகின்றது. குறித்த யுவதியின் மரணம் நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடத்தில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை அண்மை காலங்களாக இளையோர் உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகமாகி வருவதாக சமூக ஆர்வலர்கள் கவலையை வெளிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் வாழ்ந்து வந்த இலங்கையர் ஒருவர் தனது குடும்பம் முழுவதையும் வன்முறைக்கு இழந்து தவிக்கும் நிலையில் கனடா தரப்பிலிருந்து அவருக்கு ஒரு ஆறுதல் அளிக்கும் செய்தி ஒன்று கிடைத்துள்ளது. இலங்கையரான தனுஷ்க விக்ரமசிங்க, அவரது மனைவியான தர்ஷினி ஏகநாயக்க, பிள்ளைகளான எனுக்க விக்ரமசிங்க, அஸ்வினி விக்ரமசிங்க, ரணையா விக்ரமசிங்க, கெலி விக்ரமசிங்க ஆகியோர் கனடாவின் தலைநகரான ஒட்டவாவில் உள்ள பார் ஹெவன் என்கின்ற இடத்தில் அமைந்துள்ள வீடொன்றில் வாழ்ந்து வந்துள்ளார்கள். கனடாவில் கல்வி கற்று வந்த இளைஞரான ஃபேப்ரியோ டி ஜோய்சா என்பவர் தனக்கு தங்க இடம் இல்லை என்று கூறிய வேளையில் அவரை தன் வீட்டு அடித்தளத்தில் தங்கிக் கொள்ளச் சொல்லியிருக்கிறார் தனுஷ்க. ஆனால் டி ஜோய்சா சரியாக படிக்காமையினால் தனது மாணவர் விசா ரத்தாகிவிடும். அதற்கு பிறகு இலங்கையில் இருக்கும் தனது குடும்பமும் தனக்கு பணம் அனுப்பாது என்று பயந்துள்ளார். ஆகவே முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு தனுஷ்க குடும்பத்தையும் அவர்கள் வீட்டில் தங்கியிருந்த அமரகோன் என்பவரையும் கொடூரமாக கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார் டி ஜோய்சா. தனது குற்றத்தை ஒப்புக்கொண்ட டி ஜோய்சாவுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கனடாவில் தன் குடும்பம் முழுவதையும் இழந்து தவித்துக் கொண்டிருந்த விக்ரமசிங்கவுக்கு உதவுவதற்காக அவரது தந்தையும் சகோதரரும் கடந்த ஆண்டு கனடா வந்தார்கள். விக்ரமசிங்கவுக்கு உதவுவதற்காக வந்த தாங்கள் புலம்பெயர்தல் சவால்களை எதிர்கொள்வதாக கூறி தங்களுக்கு பெடரல் அரசு உதவ வேண்டும் என்று அவர்கள் கோரியிருந்தார்கள். இந்த நிலையில் விக்ரமசிங்கவின் தந்தை மற்றும் அவரது சகோதரரின் நிரந்தர குடியிருப்பு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர்களுடைய சட்டத்தரணி தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடத்துக்கு எந்தவித அனுமதியும் பெறாது வகுப்புகளில் பங்கேற்றிருந்த யுவதி ஒருவர் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மருத்துவ பீடத்தின் முதலாம் வருட மாணவர்களுக்கான பயிற்சி செயற்பாட்டின் பொழுது குறித்த யுவதி அடையாளம் காணப்பட்டதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தின் பீடாதிபதி தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த யுவதி தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு அறியப்படுத்தி அடுத்த கட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மொனராகலை பகுதியைச் சேர்ந்த குறித்த யுவதி பொய்யான பதிவு இலக்கம் ஒன்றை சமர்ப்பித்து மாணவிகளின் விடுதியிலும் அறையொன்றை பெற்று தங்கியிருந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக மருத்துவ பீடத்தின் பீடாதிபதி கூறியுள்ளார். இந்த நிலையில் மாணவர்கள் வகுப்பறைகளுக்குள் அனுமதிக்கப்படுவதற்கான புதிய அணுகுமுறையொன்றை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் பொதுமக்கள் தங்களுக்கு கிடைக்கும் தகவல்களை நேரடியாக சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர்களுக்கு வழங்குவதற்கான விசேட தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை தொடர்பான ரகசிய தகவல்களை அந்தந்த பிரதேசங்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கு உடனடியாக தெரிவிப்பதன் மூலம் குற்றவாளிகளை கைது செய்ய பொதுமக்கள் ஒத்துழைப்பினை வழங்க முடியும் என்று காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி கம்பகா மாவட்டம் 071 85 91 608 என்கிற தொலைபேசி இலக்கத்துக்கும், கொழும்புக்கு 071 85 91 565 என்கின்ற இலக்கத்துக்கும், காலி மாவட்டத்திற்கு 071 85 91 452 என்கின்ற இலக்கத்துக்கும், கண்டி மாவட்டத்துக்கு 071 85 91 042 என்கின்ற இலக்கத்துக்கும், மாத்தளை மாவட்டத்துக்கு 071 85 91 079 என்கின்ற இலக்கத்துக்கும், நுவரெலியா மாவட்டத்துக்கு 071 85 91 094 என்கின்ற இலக்கத்துக்கும், ரத்தினபுரி மாவட்டத்துக்கு 071 85 91 382 என்கின்ற இலக்கத்துக்கும், ஹட்டனுக்கு 071 85 91 114 என்கின்ற இலக்கத்துக்கும், மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு 071 85 91 127 என்கின்ற இலக்கத்துக்கும், திருகோணமலை மாவட்டத்துக்கு 071 85 91 170 என்கின்ற இலக்கத்துக்கும், யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு 071 85 91 327 என்கின்ற இலக்கத்துக்கும், வவுனியா மாவட்டத்துக்கு 071 85 91 340 என்கின்ற இலக்கத்துக்கும், மன்னார் மாவட்டத்துக்கு 071 85 91 363 என்கின்ற இலக்கத்துக்கும், பதுளை மாவட்டத்துக்கு 071 85 91 508 என்கின்ற இலக்கத்துக்கும் தகவல்களை வழங்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தகவல் வழங்குவோரின் ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படும் என்றும் போதைப்பொருளற்ற சமூகத்தை உருவாக்க இந்த விசேட பொறிமுறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டனர்.